ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா, ஓம் ஸ்ரீ பிரம்மனே நமகா, ஓம் ஸ்ரீ சந்திராய நமகா. கடவுளின் அருளால் இன்றும் என்றும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கான பதிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, உங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு விதமான முன்னேற்றமும் இல்லாமலும் ஆஹ் அசிங்கங்கள், அவமானங்கள் இதெல்லாம் பட்டுட்டு நம்ம வாழ்க்கையில ஒரு ஒரு பிடிமானமே இல்லாம இருக்கக்கூடிய நிறைய பேரை நம்ம பாக்குறோம். அவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் செய்யறாங்க அப்படின்னா அதுல வந்து ஆஹ் ஏற்றமே இருக்காது. அதுல வந்து இறக்கம் மட்டுமே அவங்களுக்கு வந்து முக்கியமா இருக்கும். ஒரு தொழில் செய்யறாங்க உம் அப்படின்னா அந்த தொழில அவங்களுக்கு லாபமே இருக்காது. ஆஹ் ஒரு வேலைக்கு போறாங்க, அங்க வந்து அவங்களுக்கு கரெக்டான ஒரு ஊதியம் கிடைக்காம போகும். இல்ல அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு வேலைகளுக்காக முயற்சி பண்றாங்க அப்படின்னா ஆஹ் அவங்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படும். மறுக்கப்படுறதுங்கிறத விட வந்து ஒரு ஒரு ஏமாற்றங்கள் தான் அவங்களுக்கு நிகழும். இதெல்லாம் ஏன் நம்ம என்ன பண்ணோம், நம்ம இந்த ஜென்மத்துல வந்து எல்லாருக்குமே நல்லது தானே பண்றோம், நல்ல ஒரு உதவி தானே செய்யறோம், பசிச்சா வந்து சாப்பாடு கொடுக்குறோம், காக்காய்க்கு உணவு போடுறோம், ஆஹ் கோவிலுக்கு போறோம், எல்லாம் செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள எல்லாருக்குமே ஒரு எண்ணோட்டங்கள் வந்துகிட்டே இருக்கும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இது வந்து ஆஹ் இப்பிறவியில இல்ல முற்பிறவியில ஒரு பெண்ணோட சாபம் அப்படிங்கிறத உம் மேற்கோள் காட்டும். ஏன்னா ஒரு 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 மனிதனுக்கு வந்து ஒரு வாழ்க்கையில ஏதோ ஒரு தடங்கள் வரலாம். ஆனா தடங்கள் மட்டுமே வாழ்க்கையா வருது அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து பெண் சாபம் இருக்குங்கிறது உறுதிப்படுத்தலாம். இந்த பெண் சாபம், நான் யாரும் எதுவும் பண்ணலையே, நான் எந்த இதுவுமே பண்ணல அப்படின்னா நீங்க பண்ணிருக்க மாட்டீங்க, உங்களோட மூதாதையர்கள் முன்னோர்கள் ஏதாவது நடந்திருக்கும், அது நமக்கு தெரியாது. அதனுடைய கர்ம பலனை நீங்க அனுபவிப்பீங்க. ஆஹ் அதுதான் இந்த அஹ் சாபத்தோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த பெண் சாபம்ங்கிறது ரொம்ப மோசமான சாபம். ஒரு பெண்ணை வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு அவமதிக்கிறோம் அப்படிங்கிறதுல ஆஹ் இது வந்து இப் நமக்கு இந்த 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 இப்போ இன்னைக்கு இன்னைக்கு வந்து பெண்ணை ஒரு மாதிரி பேசிடுறோம், திட்டிடுறோம், நம்ம வந்து தகாத வார்த்தைகள் பேசுறோம். அடுத்ததா போச்சுன்னா அவங்கள வந்து அழ வைக்கிறது, அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு விட்டுறது, அந்த மாதிரி நிறைய இருக்கு ஆஹ் இந்த பெண் சாபத்துல. இந்த இந்த சாபம்ங்கிறது ஆஹ் ஒரு மனுஷனை ஆஹ் எந்த அளவுக்கு ஒரு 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 நில கொலைய வைக்கும் அப்படிங்கிறத உம் கண் கூட இது வந்து ரொம்ப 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 ஒரு ஒரு பெண்ணை வந்து நம்ம எந்த அளவுக்கு நடத்துறோங்கிறத வச்சுதான் அந்த தலைமுறைங்கிறது மாறும். அதனால இப்ப வந்து என்னடா இவங்க இந்த மாதிரி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினைக்க வேண்டாம். ஆனா நீங்க வந்து நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு வீட்டுல அந்த தாத்தா வந்து அந்த பாட்டிய நல்லா வச்சிடல அப்படின்னா அந்த தலைமுறையில அடுத்த அடுத்த தலைமுறைகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். இல்ல அப்பா அம்மாவை சரியா வச்சிடலன்னா அடுத்த தலைமுறைங்கிறது பாதிக்கப்பட்டு இருக்கும். இது வந்து கண்டிப்பா தொடர் கதையா நடக்கும். அதனால இப்ப நாங்க என்ன பண்றதுங்க, நாங்க நல்லா தான் பாத்துக்கிறோம், ஆஹ் எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லாம நாங்க வந்து ஆஹ் என்னோட மனைவியை நான் நல்லாவே வச்சிருக்கிறேன், அவங்கள வந்து அவங்கதான் என்னை அடிப்பாங்க, நான் அவங்கள அடிக்க மாட்டேன், ஒரு சொல்லு சொல்ல மாட்டேன், திட்ட மாட்டேன், ஆனாலும் நான் இப்படிதான் இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்றதுக்கும் காதுல கேக்குது. ஆனா என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்க முன்னோர்கள் செஞ்சதை நீங்க அனுபவிச்சுதானே ஆகணும். ஆஹ் அப்போ நான் இந்த தலைமுறையில இந்த பாவத்தை நான் எப்படி கழிச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதுக்கு வந்து கோவில்கள், நிறைய வழிபாடு வழிபாட்டு முறைகளை விட ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம், பத்து வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள், அது வந்து பூப்படையாத பெண்கள், அந்த பெண்களுக்கு வந்து நம்ம செய்யக்கூடிய உபசரணை அப்படிங்கிறது அஹ் நம்மளோட பெண் சாபத்தை பெருசா வந்து நிவர்த்தி செய்யும். என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளா இருக்கலாம், இல்ல உங்க பிறந்த நாள் வரக்கூடிய நாளா இருக்கலாம். இந்த மாதிரி வரக்கூடிய நாட்கள்ல இந்த மாதிரி குழந்தைங்களை பத்து வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை நீங்க என்ன பண்ணலாம்னா, அவங்களுக்கு உம் வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம், படிக்கிறதுக்கு உண்டான நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம். அடுத்தது அவங்க போட்டுக்கிற இந்த நெயில் பாலிஷ், மருதாணி, இந்த மாதிரி விஷயங்களை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த குழந்தை வந்து எதை பார்த்தா சந்தோஷப்படுமோ. ஒரு குழந்தைங்கெல்லாம் வந்து ஏக்கத்தோட ஒரு விஷயத்த பார்க்கும், ஆஹ் அது அதுக்கு கிடைச்சிருக்கே கிடைச்சிருக்காது. அந்த மாதிரி விஷயங்களை அந்த குழந்தைங்க கிட்ட கொடுத்துட்டு அதுங்களோட சந்தோஷத்தை நீங்க பார்க்கும்போது இந்த பெண் சாபம்ங்கிறதுல வந்து கண்டிப்பா உங்களுக்கு நிவர்த்தி அடையும். இது மாதிரி நீங்க ஒவ்வொரு வருடமும் செஞ்சுட்டு வரும்போது ஆஹ் உங்களோட வாழ்க்கை மாற்றம்ங்கிறது பெருசாவே இருக்கும். நீங்க முன்னாடி இருந்ததுக்கும் அதுக்கப்புறமா இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். முதல்ல இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் ஒரு சின்ன மாற்றமாவது இருக்கும். இந்த மாதிரியா பெண்களை மட்டும் ரொம்ப மரியாதையா நடத்துங்க. இந்த பெண் சாபத்துல விழுந்து அடுத்த தலைமுறைக்கு உங்களோட கர்மாவை கொடுத்துட்டு போக வேண்டாம். பெண்களை மரியாதையாக நடத்துவோம். நன்றி, வணக்கம். பாரம்பரிய முறையில் ஆன்மீகத்தை தொடர ஸ்ரீ மகாலட்சுமி ஆன்மீக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.